மகாத்மா காந்தியின் 156வது பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புதுதில்லி ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan Mahatma Gandhi நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் மத்திய அமைச்சர் மனோகர் லாலும் சென்றிருந்தார். மகாத்மா காந்தி பிறந்த நாளையொட்டி பிரதமர் narendramodi யும் மரியாதை செலுத்தினார். ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்திற்கு சென்று அவர் தேசப்பிதாவுக்கு மரியாதை செலுத்தினார். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மகாத்மா காந்தி பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் தேசப்பிதாவின் கொள்கைகள் மற்றும் விழுமியங்களுக்கு நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள இது ஒரு சந்தர்ப்பம் என்று கூறியுள்ளார். அமைதி, சகிப்புத்தன்மை, அகிம்சை, வாய்மை ஆகிய காந்தியடிகளின் கொள்கைகள் மனித குலத்திற்கு ஓர் உத்வேகமாக உள்ளது என்றும், தீண்டாமை, கல்வி அறிவு பெறுதல், சமூக தீமைகளை ஒழித்தல் ஆகியவற்றிற்காக தமது வாழ்க்கையை அவர் அர்ப்பணித்தார் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் மகாத்மா காந்தியின் கொள்கைகள் மனித வரலாற்றை மாற்றியதாக தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தேசப்பிதாவுக்கு மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் வாய்மை, அகிம்சை, தன்னலமற்ற தொண்டு ஆகிய மகாத்மாவின் கொள்கைகள் மனித குலத்தின் வழிகாட்டும் சின்னங்களாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் வாய்மை, அகிம்சை, நல்லிணக்கம் ஆகிய கொள்கைகள் மூலம் மகாத்மா காந்தி நாட்டை ஒற்றுமைப்படுத்தியதாக கூறியுள்ளார். மகாத்மா காந்தியின் கொள்கைகள் அனைவரையும் அமைதி, சகோதரத்துவம், வாய்மை ஆகியவற்றை கொண்ட பாதையில் பின்தொடர ஊக்குவிக்கும் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் 121வது பிறந்த நாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுதில்லி விஜய்காட்டில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். லால் பகதூர் சாஸ்திரியின் பிறந்த நாளையொட்டி விஜய்காட் சென்ற பிரதமர் narendramodi அவருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சாஸ்திரி பிறந்த நாளையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் லால் பகதூர் சாஸ்திரியின் நேர்மை, பணிவு, உறுதி ஆகியவை சவாலான தருணங்களிலும் நாட்டை வலிமைப்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். சாஸ்திரியின் ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் முழக்கம் மக்களிடையே நாட்டுப்பற்றை எழுப்பியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் தொலைநோக்கு மிக்க தலைவரான லால் பகதூர் சாஸ்திரியின் எளிமை, நேர்மை, அர்ப்பணிப்பு ஆகியவை மக்களை தொடர்ந்து ஊக்குவித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் என்னும் அவரது முழக்கம் நமது விவசாயிகளின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டியதாக குறிப்பிட்டுள்ள எல் முருகன் இது நம் அனைவருக்கும் தேசிய மரியாதையை அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
மகாத்மா காந்தி பிறந்த நாளையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், விடுதலை போராட்ட இயக்கத்தில் நாட்டு மக்களை ஒன்று திரட்டிய மகாத்மா காந்தி கிராம சுயராஜ்யம் மற்றும் கூட்டுறவு மூலம் மட்டுமே சமூக பொருளாதார தன்னிறைவை எட்ட முடியும் என்ற முக்கிய செய்தியை பரப்பினார் என்று தெரிவித்துள்ளார். காந்தியடிகளின் பல்வேறு இயக்கங்களை நினைவு கூர்ந்துள்ள அமித்ஷா, சுயராஜ்யத்தையும் தூய்மையையும் இந்திய சமுதாயத்தின் முக்கிய கொள்கைகளாக அவர் கொண்டிருந்தார் என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் பிறந்த நாளையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், பொது வாழ்க்கையில் நேர்மைக்கும் நற்பண்புகளுக்கும் இலக்கணமாக திகழ்ந்த சாஸ்திரி விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டு சவாலான தருணத்தில் நாட்டின் உயரிய பதவியை வகித்து நாட்டை வழிநடத்தினார் என்று அமித்ஷா கூறியுள்ளார். RSS இயக்கத்தின் நூற்றாண்டு நிறைவு விழா மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் இன்று கொண்டாடப்பட்டது. 1925ஆம் ஆண்டு விஜயதசமி நாளன்று RSS அமைப்பு தொடங்கப்பட்டு 100 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. நாக்பூரில் உள்ள அந்த அமைப்பின் தலைமை அலுவலகத்தில் அதன் தலைவர் மோகன் பகவத் தலைமையில் விழா நடைபெற்றது. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். RSS நிறுவனர் KB Hedgewar சிலைக்கு மரியாதை செலுத்தி விழா தொடங்கியது. இதில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் ஆகியோர் RSS சீருடையில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய RSS தலைவர் மோகன் பகவத் அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு கொள்கையை விமர்சித்தார். அமெரிக்க மக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த வரி விதிக்கப்படுவதாக கூறிய அவர், ஒவ்வொரு நாட்டையும் பிற நாடுகள் சார்ந்தே இந்த உலகம் இயங்குகிறது என்று கூறினார். எந்த நாடும் தனிமையில் நீடித்திருக்க முடியாது என்று கூறிய அவர், கட்டாயத்தின் பேரில் சார்பு நிலை இருக்கக்கூடாது என்று தெரிவித்தார்.
துர்கே ஜெய ஜெய துர்கே கருணை புரிய இதுவே சமயம்.